விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். எதிர்வரும் தொண்ணூறு நாட்களுக்கு அமுலாகும் வரையில் உடனடியாக முழு முடக்கல் அறிவிக்கப்பட்டிருப்பதாக, அதாவது ஊரடங்கு அறிவிக்கப்பட்டிருப்பதாக ஏமனுடைய ஜனாதிபதி குழுவினுடைய பிரதானி அறிவித்திருக்கிறார். ஏமனினுடைய மிக பெரும், அதாவது இது சொல்வது ஹவுதிகளினுடைய கட்டுப்பாட்டு பகுதியில் இருக்கக்கூடிய பிரதேசம் அல்ல, இதர பகுதிகள். ஏமனினுடைய, அதாவது சொல்ல போனோம் என்றால் இருவேறு குழுக்களுக்கிடையிலான போராட்டம் இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்கிறது. இது அதாவது மற்றைய பகுதியிலே அங்கே இருக்கக்கூடிய அந்த பகுதியிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பிரச்சனை காரணமாக, குறிப்பாக நேரடியாகவே சொல்வதென்றால் அந்த இரண்டு குழுக்களில் ஒரு குழுவுக்கு சவுதி அரேபியாவினுடைய அனு அதாவது ஆதரவு இருக்கிறது, மறுபுறத்துக்கு ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய ஆதரவு இருக்கிறது. இந்த எஸ்டி என்று சொல்லக்கூடிய குழு இருக்கிறது, அதற்கு ஐக்கிய அரபு அமீரகம் ஆதரவு அளிக்கிறது. இன்றைய தினம் அவர்கள் ஆதரவு அளிக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய அந்த குழுவினர் அதிகளவு பகுதிகளை கைப்பற்றி இருக்கக்கூடிய நேரத்திலே அவர்களுடைய ஆதரவிலே அங்கே அந்த படையினரும் இருக்கிறார்கள். இந்த நேரத்திலே இரண்டு கப்பல்களில் அந்த குழுக்களுக்கான ஆயுதங்கள் கொண்டு வரப்பட்டிருந்தன ஒரு துறைமுகத்திற்கு. அந்த துறைமுகத்தின் மீது சவுதி அரேபியா வான் தாக்குதல் நடாத்தி அதனை முற்றிலும் அழித்தது. அதனைத் தொடர்ந்து வெளியேறுமாறும் உத்தரவிட்டிருந்தது. அதனைத்தான் இவர்களும் இப்போது அறிவித்திருக்கிறார்கள். ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய உத்தியோகபூர்வ அறிவிப்பு சற்று முன்னர் வெளிவந்திருக்கிறது. அவர்கள் என்ன குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்றால், நாங்கள் யாருக்கும் ஆயுதங்கள் கொடுக்கவில்லை என்ற ஒரு விடயத்தினை நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம் என்ற ஒரு விடயத்தினை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். என்றாலும் அவர்களும் பெரும்பாலும் அங்கிருந்து வெளியேறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் ஹவுதிக்களை மாத்திரம் தயவு செய்து எந்த பக்கத்திலிருந்தாவது சீண்டி விடாதீர்கள். அவர்கள் இது இதிலே அவர்கள் நுழையவும் இல்லை, அவர்கள் நுழைக்கப்படவும் இல்லை. ஆனால் ஏதாவது ஒரு பக்கத்தில் நீங்கள் ஹவுதிக்களை சீண்டி விடாதீர்கள். என்றால் அவர்கள் அவர்களுடைய புறத்தில் அமைதியாக இருந்து கொள்ளட்டும். அது தென்பகுதி என்றால் ஹவுதிக்கள் அது பலஸ்தீன விடுதலை போராட்டத்தில் மிக தீவிரமாக அவர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய உள்நாட்டு பகுதியினுடைய அவர்களுடைய கட்டுப்பாட்டு பிரதேசம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் தொடர்ந்தும் இருக்கிறது. இது அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வராத அடுத்த பகுதி. ஏமன் என்பது ஒரு பெரிய பிரதேசம். அந்த பிரதேசத்தினுடைய மற்றொரு பிராந்தியம்தான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாக முறைமை என்று அவர்களே கூறிக்கொள்ளக்கூடிய ஒரு பகுதி இருக்கிறது. அதாவது மேற்குலகத்தினர் கூறிக்கொள்ளக்கூடிய பகுதி. அங்கேயெல்லாம் இஸ்ரேல் தாக்குதல் நடாத்தாது. அந்த பகுதியில் தான் இந்த சம்பவங்கள் பதிவாகிறது என்பதை இது நாங்கள் இந்த நேரத்தில் நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். அவை ஐக்கிய அரபு அமீரகத்திற்கும் சவுதி அரசாங்கத்துக்கும் இடையிலான ஒரு நேரடி முறுகலாக கூட இதனை கருதக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே தொடர்பான விவரங்களோடு தொடர்ந்தும் உங்களுக்கு தகவல்களை வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். ஆகவே தொடர்ந்தும் இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.